வணக்கம். தமிழ் மீடியாவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று விசுவாவசு வருடம், அதாவது தமிழில் உலக நிறைவு ஆண்டு விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்போம். இந்த வருடம் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்திற்கும் கேது பகவான் பத்தாம் இடத்திற்கும் வருகிறார்கள். சனி பகவான் ஐந்தாம் இடத்திற்கு வருகிறார். குரு எட்டாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். சுய கௌரவம், அந்தஸ்து, மரியாதை இதெல்லாம் வந்து நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு திருப்திகரமாக அமையாது. கெட்ட பெயர் எடுக்காமல் இருந்தாலே போதுங்கிற சூழல் உண்டாகும். ஆனாலும் இந்த ஆண்டு சென்ற ஆண்டை விட நல்ல முன்னேற்றங்களும் அனுகூலமும் நிறைந்த ஆண்டாக அமையும். எதை எடுத்தாலும் வேகங்கிற மட்டும் இல்லாமல் வேகமாக செயல்பட்டால் சிறப்பான நற்பலன்களை எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவு சுமூகமாகவும் சந்தோஷமாகவும் அமையும். ஆனால் அப்பப்போ சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள்லாம் உருவாகும். அதெல்லாம் வந்த வேகத்தில் மறையவும் செய்யும். கணவன் மனைவி பிரச்சனைக்குள்ள மூணாவது நபரை உள்ளே நுழைய அனுமதிக்க வேண்டாம். அதனால் சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஈகோவை முழுமையாக தவிர்க்க பாருங்கள். இவ்வாண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆண்களாக இருப்பவர்களுக்கு பெண் நட்பும், பெண்ணாக இருப்பவர்களுக்கு ஆண் நட்பும் கிடைக்கும் வாய்ப்புகள் வரும். கையில் கிடைச்சிருக்கிறது கத்தின்னு மனசில் வச்சுக்கிட்டு அதை சிறப்பாக உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறது உங்களோட புத்திசாலித்தனம். உறவினர்களுடன் மிகவும் கவனமாகவும் பொறுமையாகவும் கையாள வேண்டிய சூழல் ஏற்படும். எட்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால மறைமுக வருமானங்கள் வந்து கொண்டே இருக்கும். சிபிஐ, சிஐடி, உளவுத்துறையில் இருப்பவர்களுக்கு பொன்னான காலம் இது. மறைந்திருக்கும் பல உண்மைகளை கண்டறிந்து சிறப்பான பாராட்டுகளை பெறுவார்கள். சிலர் அவார்டு, ரிவார்டு மற்றும் பதவி உயர்வும் பெறும் நல் வாய்ப்புகள் அமையும். காவல்துறையில் இருப்பவர்களுக்கு பொற்காலமாக அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கடுமையாக உழைக்க வேண்டிய சூழல் உருவாகும். உங்கள் ராசியை சனி, குரு மற்றும் ராகுவின் பார்வை இருப்பதால் விருச்சிக ராசிக்காரர்கள் பௌர்ணமிக்கு கிரிவலம் செல்வது சிறப்பான பலனை தரும். விருச்சிக ராசிக்கான பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் தண்ணீர் தானம் பண்ணுறது, வாசனை திரவியங்களை தானமாக கொடுக்கறது சிறப்பான பலனை தரும். வசதி இருக்கவங்க தண்ணீர் பந்தல் வைக்கலாம். நல்ல வசதி இருக்குது, ஒரு இடத்துல தண்ணி பைப்பு தேவைப்படுதுனாக்கா அதுக்கு பைப்பு போட்டு கொடுத்து வசதி இருக்கவங்க செஞ்சு கொடுத்தா அதுவும் நல்ல பலன்களை கொடுக்கும். வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம்.